ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் தாங்க. அந்த திருக்குறளில் அதிகாரம் பன்னிரெண்டு நடுவு நிலைமை அப்படிங்கிற அதிகாரத்தோட திருக்குறளையும் அதன் பொருளையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாழ்பட்டு ஒழுகப் பெறின். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாழ்பட்டு ஒழுகப் பெறின். பிறர் உரிமைகளை மதித்து அவரவர் உரிமைகளை அவரவர்களுக்கே கொடுத்து வாழ்வதே நடுவு நிலைமையாம். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவு இன்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவு இன்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. நடுவு நிலை தவறாதவன் சேர்த்த செல்வமே அவன் தலைமுறைக்குப் பயன்படும். ஏனையோர் செல்வம் நோய், திருட்டு, வழக்கு எனச் சிதையும்.
நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல்.
நன்மையை தந்தாலும் நடுவு நிலை தவறிய வழியில் வரும் செல்வத்தை ஏற்றுக்கொள்ளாது அன்றே விட்டுவிட வேண்டும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஒருவர் தகுதியுடன் வாழ்ந்தாரா இல்லையா என்பதை எஞ்ச நிற்கும் புகழாலும் பழியாலுமே உணரலாம். கேடும் பெருக்கமும் இல் அல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க்கணி. கேடும் பெருக்கமும் இல் அல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க்கு அணி. வாழ்வும் தாழ்வும் வரும் போகும். எந்த நிலையிலும் உயர்ந்து கொள்கையிலிருந்து பிறழும் மனத் தடுமாற்றமின்றி வாழ்வதே சான்றோர்க்கு அழகு. கெடுவல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். கெடுவல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். நடுவு நிலை தவறும் மனநிலை வரும்போதே ஐயோ நாம் கெட்டுவிடுவோம், வேண்டாம் என்று எச்சரிக்கை உணர்வு கொள்ள வேண்டும்.
கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு.
நேர்மையுள்ளவன் தாழ்ந்தாலும் உலகம் அவனைப் பழிப்பதில்லை, அவன் உயர்வு பெற வேண்டும் என்றே விரும்பும். சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. தன்னை சமப்படுத்திக் கொண்டு பொருள்களின் எடையைக் காட்டும் துலாக்கோல் போல நடுவு நிலையுடன் நிகழ்வதே சான்றோர்க்கு அழகு. சொல்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உள்கோட்டம் இன்மை பெறின். சொல்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உள்கோட்டம் இன்மை பெறின். மனத்தடுமாற்றம் இல்லையெனில் உண்மையை மறைத்துப் பேசும் சொல் தடுமாற்றம் இருக்காது. வாணிகம் செய்பவர்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். வாணிகம் செய்பவர்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். பிறர் மன நிறைவையே தம் வருமானமாய் எண்ணிச் செய்யும் வணிகமே நேர்மையான வணிகமாகும். இன்னைக்கு நம்ம நடுவு நிலைமை அப்படிங்கிற அதிகாரத்தை பார்த்தோம். இதே மாதிரி உங்களுக்கு நான் பதினோரு அதிகாரம் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். எல்லாரும் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.